இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல serial நடிகரான நேத்ரன் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனளிக்காம மரணம் அடைஞ்சிருக்காரு. சின்னத்திரை நடிகரான நேத்ரன் பல சீரியல்களை நடிச்சிட்டு வந்த நிலையில சமீப காலமாக புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வந்திருக்காரு. இந்த நிலையில இவர் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்றுட்டு வந்தாரு. இந்த நிலையில நேற்று சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்திருக்காரு. இவரோட இறப்பு திரையுலகினரை பேரதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அவரோட மகள் காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவரோட மனைவி நடிகை தீபா ஆவாங்க. இந்த தம்பதிகளுக்கு அபிநயா மற்றும் அஞ்சனான்னு 2 மகள்கள் இருக்காங்க. இவரோட மனைவி தீபா தற்பொழுது சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்க சிங்கப்பெண்ணே சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.